எல்லாருக்கும் வணக்கங்க. என்ன கார் இது? White colour. ஆமாம், பென்ஸில் வந்து இறங்குறாங்க ரெண்டு பேர். பார்த்தா கொஞ்சம் அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்காங்க. அப்படின்னா இவங்க ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்களோ? இல்லையே, இவங்க தாத்தா வந்து டாக்குமெண்ட் ரைட்டர்னு தானே சொன்னாங்க. இவங்க அப்பா கூட ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் தானே சொன்னாங்க. அப்புறம் எப்படி பென்ஸு? யோசிச்சுட்டே இருங்க. ஸ்ரீ சாரங்கபாணி சுவாமி கோயிலுக்கு தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அப்படி அவங்க சாமி கும்பிட்டுட்டு வரட்டும். இங்கே பாருங்களேன், கையில் மாலை இருக்கிறப்பயே இவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் துளசி வாங்குறாங்க, இவங்கள்ட்டையும் பூ வாங்குறாங்க. பாருங்களேன், நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பேச போகிறோம். கொஞ்சம் லெங்க்த்தியாக தான் போகும். ஏன்னா நாற்பது வருஷ வளர்ச்சிங்க அது, ஒன்றும் சும்மாலாம் இல்லை. இது எந்த ஊர் அப்படின்னு சொன்னால் அப்படி பாருங்களேன், எந்த பக்கம் திரும்பினாலும் இப்படி கோபுரம் எந்த ஊர்லங்க இருக்குது. எல்லாமே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாங்க, கும்பகோணம். இன்னைக்கு நம்ம கும்பகோணத்தில் இந்த ரெண்டு பேரை பற்றி தான் பேச போகிறோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம். மகாமகம் குளம் அப்படி தண்ணியை தலையில் தெளிச்சுக்கிட்டு நம்ம போவோம். இவங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆ இதாங்க வந்துருச்சு. இந்த தெருவுக்கே பேரை பாருங்க, கடவுள் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க. பக்தபுரி தெரு, ஸ்ரீ பாலாஜி ஜாப் சென்டர், இதுதாங்க இவங்க ஆஃபீஸ். அப்படி உள்ளே போனீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் ஒர்க் பண்ணுவாங்க. தம்பிக்கு எஸ் பாலாஜி அப்படி நல்லா போர்டு, உள்ளே ஒரு ரூம், அவர் பாட்டுக்கு இயங்குவார். இந்த பக்கம் அண்ணன் இருப்பார். மாடி கூட உண்டுங்க. மாடியில் இந்த சொத்து பிரிக்கிறது, இந்த உயில் எழுதுறது, அதை தவிர இவங்களுக்கு நிறைய ரியல் எஸ்டேட், அதுக்கு டிஸ்கஷன் இந்த ஹாலில் தாங்க நடக்கும். இதாங்க ஆஃபீஸு. கடவுள் எப்படி இவங்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காரு பாருங்களேன். வீடும் பின்னாடியே இருக்குங்க. இது ஆரம்பித்த வருஷம் என்ன அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அப்பா சொல்லியிருக்கார், இல்லைப்பா நானுமே ஹெட்மாஸ்டர் தான், வருமானம் ஓரளவுக்கு தான் இருக்கும், நீங்கள் ரெண்டு பேர் நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணுனாதான்ப்பா ஊர்லேயும் கொஞ்சம் மரியாதை இருக்கும், நமக்கும் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னப்போ தான் உட்காந்து யோசித்தப்ப இந்த வீடை சுற்றிங்க ஒரு இரநூறு மீட்டரில் இந்த பாருங்க ஒரு காலேஜ், அது நூற்றம்பது வருஷமா இரநூறு வருஷமா அப்படியே பேசுது பாருங்க இந்த காலேஜ். இந்த காலேஜில் தான் ராமானுஜரே, இந்த கணக்கியல் மேதை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவரே படிச்சிருக்காரு. அது அப்படியே அந்த லிஸ்ட்டு நீளுது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு, கோர்ட்டு இருந்தாலே டைப்பிங்க்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும்ல. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அப்படியே கொஞ்சம் தூரத்துலேயே முனிசிபாலிட்டி, ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஒரு இரநூறு மீட்டர்லேயே அப்படியே அமைஞ்சிருச்சு உங்களுக்கு. இந்த பையனுங்க அப்போ ஒரு ஏழாவது எட்டாவது படிக்க ஒரு ஆட்கள் போட்டு இப்படி போயிட்டுருக்கு. அப்போ ஒரு நாள் எங்கள் அப்பா வந்து பாலாஜியை கூட்டிக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போயிருக்காரு. இல்லை இல்லைப்பா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி ஆஃபீஸுக்கு வர, அதுக்கப்புறம் நடந்த அந்த காட்சியை அவரே சொல்கிறாரு, கேளுங்களேன்.
நான் சொன்னேன், அப்பா எனக்கு போது போல, நான் ஊருக்கு வீட்டுக்கே போயிடுறேன். அது இல்லைடா நாலரை மணிக்கு தான் ஸ்கூல் விடுவோம், நீ வெயிட் பண்ணுனாரு.
சரி.
இல்லை மொதல் பஸ்ஸில் அனுப்பி விட்ருக்கேன்னு சரி என்னை தனியாக ஒரு பஸ் ஏற்றி விட்டாரு.
சரி.
நேராக வந்து கும்பகோணத்தில் இறங்கிட்டேன். நாலு மணிக்கு இறங்கி இங்கே நேராக வீட்டுக்கு வந்தேன்.
சரி. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் முதல் கஸ்டமர், என் வாழ்க்கையில் மறக்க முடியாதவர்,
இதான் வேணும். அந்த பேரு ஞாபகம் இருக்கா சார்?
நல்லா ஞாபகம் இருக்கு, மிஸ்டர் கோவிந்தன்.
உங்க பேர் என்ன சார்?
கையில் என் பேர் பாலாஜி கோவிந்தன்.
வந்த கஸ்டமர் பேர் என்ன சார்? ஏ அப்பா, எல்லாம் பெருமாளே வந்திருக்காரு.
பெருமாள் வந்தார், ஒரு வயதான முதியவர், பெருமாண்டி தெருவில் இருக்கார் அவர், இருந்தார்.
சரி சரி
அப்போ என்கிட்ட வந்து ஒரு மனு அடிக்கணும். அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டா கேட்டு மனு அடிக்க வருவாங்க, எங்கள் அப்பாட்ட வருவாங்க.
சரி
அப்பா வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுவார்.
சரி.
அப்போ அது வந்து அப்பா என்ன பண்ணார், அப்பா இன்னும் வரல, அஞ்சு மணி ஆகும்னு. இல்லை தம்பி, இது பார்ட்டிகிட்ட கையெழுத்து வாங்கணும், நீ உங்களுக்கு அடிக்க தெரிஞ்சால் நீங்களே அடிச்சு கொடுங்க, நீங்கள் தான்.
எது அப்ப சின்ன பையனை உங்களை நம்பி அவர் பேசுறார்.
ஆமாம், நான் ட்ராயர் போட்டிருந்தேன் அப்போ.
சரி
அப்போ ட்ராயர் போட்டிருந்தேன். எங்கள் அப்பா நாலு வயசுலேயே நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்திருந்தாலும் அப்போ நைன்த்து.
சரி.
நீனே அடிச்சு கொடுப்பா, நீ அடிக்கடி ஒவ்வொரு எழுத்தாக அடிச்சுக்கிட்டு இருப்பியா? அது இல்லைங்க, அது போலெல்லாம் ஒரு மேட்ரு அடித்து கொடுக்குற அளவு எனக்கு இன்னும் கற்றுக்கல, நான் சின்ன பையன்தான் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ சரி
இல்லை தம்பி, உன்னால் அடிக்க முடியும், நீ அடிப்பா, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அடிப்பான்னு எனக்கு ஒரு ஊக்கம் ஓட்டினாரு.
சரி.
ஒன்றா நான் என்ன பண்ணேன், one plus two.
One plus two copy.
ஆமாம், ஒரு ரெண்டு மூணு பேப்பர் எடுத்து ரெண்டு கார்பனை வச்சு பட்டில் சொருகி அந்த மனுவை பட்டா கேட்டு ஒரு மனு அப்படியே ஒவ்வொரு எழுத்தாக அடித்து ஒரு அரை மணி நேரத்தில் அடிச்சுட்டேன்.
ரைட். அடிச்சிட்டீங்க.
அதை அடித்து படித்து பார்த்துட்டு இருந்தார் அவர். அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு அப்பாவே வந்துட்டார், நுழையிறாரு.
அப்பாவும் உள்ள நுழையிறாங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவர் என்கிட்ட வந்து அப்போ வந்து ஐம்பது பைசா ஒரு பக்கம் டைப் அடிக்க, கார்பன் காப்பி இருபத்தஞ்சி பைசா, மொத்தம் ஒரு ரூபா.
சரி. இருபத்தஞ்சு பைசா, ஒரு ரூபா.
ஒரு ரூபா என் கையில் கொடுக்குறாரு. அப்பா உள்ளே நுழையிறாங்க.
ஏ அப்பா.
என்னடா எப்படிடா அடித்த, உனக்கு எப்படிடா அப்படின்னாரு. இல்லை கோவிந்தன் சொன்னார், நான் எனக்கு அடிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்தினாரு, எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடுச்சு, நான் ஒன்றா அடித்து கொடுத்தேன்னு.
ரைட்.
அப்பா பார்த்துட்டு சரியா இருக்குது. அவர் ஒரு தடவை செக் பண்ணாரு, இல்லை நல்லா அடிச்சிருக்கிறான்னு தட்டி கொடுத்தாரு.
ஆமாங்க, அன்னைக்கு அவர் கோவிந்தன் கொடுத்த அந்த ஒரு ரூபாய் எப்படி வளர்ந்துருக்கு தெரியுமா? எடிட்டு சார் போடுங்க சார்.
தந்தன நந்தன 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 தந்தன நந்தன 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 தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். தந்தன நந்தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். மணமாலை வரும், சுபவேளை வரும், மணநாள் திருநாள் புது நாள் உன்னை அழைத்தது. நந்தன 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 நந்தன.
கல்யாண மண்டபம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Kumbakonam home stay, service apartment, Balaji grand. இந்த பக்கம் நிறைய நிலங்கள், ஏகப்பட்ட பிளாட் நகர்கள் அவங்க போட்டிருக்காங்க. இப்போ கரண்ட்டில் கூட மருதம் நகர், அதுதான் நீங்கள் பார்த்தது. இந்த மாதிரி நிறைய அவங்க பிஸ்னஸ் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டேன், எப்படி சார் இது அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட.
அண்ணன் சொல்கிறாரு பாருங்க, எத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கு இவருங்க வந்து ஜாப் டைப்பிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அதாவது இன்னைக்கு தேதியில் வந்து கம்ப்யூட்டர் வந்துருச்சு, கூகுள் இருக்குது, நாலேஜ் இருக்குது.
சரி.
நாங்கள் வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீலேருந்து ஜாப் சென்டர் அப்பா பார்ட் டைமாக ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நான் எயிட்டி செவன்லேருந்து முழுசாக பண்ணுறோம்.
சரி.
கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பார்க்காத டிபார்ட்மெண்ட்டே இல்லை.
ஓ, எல்லா டிபார்ட்மெண்ட்டும்.
ஆமாம் ஆமாம். Even police department, forest department, revenue department, highways, P W D, அங்கே எல்லாமே டைப்பர்ஸ் இருப்பாங்க.
Cooperative,
cooperative department, education department, ஸ்கூல்லேருந்து அந்த காலத்தில் ரோனியோன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸ்கூல்லேருந்து ஒரு பிரின்ஸிபல் அங்கேருந்து வருவார். நைட்டு எட்டு மணிக்கு ஒரு நாலு டீச்சர்ஸ்டேருந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து அவர் இங்கே வந்து தான் இந்த இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் நாளைக்கு எனக்கு வந்து காலையில் எட்டு மணிக்கு நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி அதை ஒரு இரநூறு காப்பி வேணும் பாரு, அதுக்கு ரோனியோ நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
அது ஒரு சீக்கிரட்டா யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆமாம், சீக்கிரட்டாக. அது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட் நாலேஜும் வந்ததுனால எங்களால் வந்து எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நிவர்த்தி செய்ய முடியும்.
ஆமாங்க, இவ்வளோ பேருக்கு இவங்க பண்ணதுனால group one group two pass பண்ணால் ஒரு ஆஃபீஸருக்கு எவ்வளோ அறிவு இருக்கும், அந்த அறிவு இவங்கள்ட்ட இருக்குது. நான் கேட்டேன் உடலை தம்பிக்கிட்டேன், சார் நீங்கள் இவ்வளோ நாலேஜாக இருக்கீங்க, இதை எல்லாருக்கும் சொல்லுவீங்களா அப்படின்னு. கன்சல்டிங்க்கு நம்ம இது வரைக்கும் பணம் வாங்கலைங்க, யார் வேணாலும் வரலாம், நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், அதுக்கு பணம்லாம் எனக்கு வேண்டாம், ஆனால் கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டால் தேவலாம், இல்லாட்டி அலையிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் அவர் சொன்னார்.
மனசெல்லாம் மந்த்ரா.
இன்னொன்று சொன்னாருங்க, உயர்நீதிமன்றம் அந்த லா என்ன சொன்னதுன்னு அப்படி கேளுங்களேன்.
சார் நான் கொஞ்சம் பெருசாக படிக்கலை சார்.
ஆ
நான் ஒரு சொத்து ஒன்று கொஞ்சம் ஆசைப்பட்டேன், நல்ல இடம் வாங்கிட்டேன் சார்.
ஆ
அதில் ஏதோ ஒரு சின்ன வில்லங்க மாதிரி ஒன்று வந்துருச்சு சார்.
ஆ ஆ
நான் கோர்ட்டில் போய் முறையிடுறேன், இல்லைங்க எனக்கு அவ்வளோ படிக்கலைங்க, தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு ஒத்துக்குமா சார்?
ஆ நிச்சயமா ஒத்துக்காது சார். என்ன ஹைகோர்ட் டிசிஷனே சொல்லிருக்கு sir, ignorance on law does not excuse. சட்டம் சட்டம் தெரியவில்லை என்பதால் நீங்கள் தவறு செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
தமிழில் சொல்லுங்க சார். ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
நீங்கள் வந்து அதனால் சொத்து வாங்கும்போது நன்கு அறிஞ்சு ஆராய்ஞ்சு சட்ட நுணுக்கங்களை பார்த்து ஆவணங்களை சரிபார்த்து வாங்க வேண்டியது சொத்து வாங்குவதோட முழு கடமை,
இது எங்களோட கடமை அது.
பர்ச்சேசரோட கடமை.
ரைட்டு.
அதனால நீங்கள் சொத்து வாங்கும்போது மிக கவனமாக ஆராய்ஞ்சு பார்த்து அக்கம் பக்கத்தில் விசாரித்து விட்டு, ஏன்னா பதிவு செய்யப்படாத வில்லங்கங்கள் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் விசாரித்து விட்டு வாங்கணும்.
எது அக்கம் பக்கம் ஆ
ஒன்லி பேப்பரை மட்டும் மட்டும் வாங்கிடக்கூடாது. ஒரு இடத்துக்கு போய் பக்கம் இப்போதான் ஹைகோர்ட் சொல்லுது, நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்குது.
இப்படிதான் ஹைகோர்ட்டே சொல்லுது. அப்படியா சார்? நம்ம லா அப்படிதான் இருக்கு.
நிச்சயமா.
ஆமாங்க, தெரியலன்னா சொல்லக்கூடாதான், நல்லா இருக்குல்ல. இவங்க தாங்க அம்மா. ரொம்ப சாதாரணமாக நினச்சிடாதீங்க, ரொம்ப அப்டேட்டாக இருக்காங்க. அவங்க ஒரே ஒரு மோர் கொடுத்தாங்க, அதுவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்னன்னு கேட்டேன், யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் நம்ம யூடியூப் வச்சுருக்கோன்னு தான் பேர், ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. அவ்வளோ அப்டேட்டாக இருக்காங்க, குடும்பமே உழைக்குது. அதுதான். இந்த கல்யாண மண்டபத்துக்கு போனேங்க, அங்கே வீரமணின்னு ஒருத்தரை சந்தித்தேன். அவரே சொல்கிறாரு, கேளுங்களேன்.
பேர் என்ன?
என் பேர் வீரமணி.
வீரமணி.
வீர முப்பது ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க? முப்பதா முப்பத்தஞ்சா?
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக மண்ட இதே மண்டலத்தில் இருந்துகிட்ருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா இதே கல்யாண மண்டபத்தில் இருக்கீங்க. உங்க ஓனருக்கும் உங்களுக்கும் இருக்கிற நெருக்கத்தை எப்படி சொல்லலாம்? உங்க நம்பிக்கையை பத்தி ஏதாவது ஒரு வரி சொல்லுங்க.
முதலாளி வந்து நம்பி நான் இருக்கேன், முதலாளி என்னை நம்பியிருக்காங்க.
இதான் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
முடிச்சுக்கிட்டேன்,
ரைட். உங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அதான், அந்த பாசம் அன்பு எல்லாம் அதுக்குள்ள இருக்கு.
அவ்வளோதான். நான் எல்லாமே அவங்க தான் எனக்கு
ரைட்டு. அவரும் உங்களை அவ்வளோ நம்புவார்.
நம்புவாங்க, எல்லாமே அவங்க என்னை நம்புகிறாங்க.
ரைட்.
ஆமாங்க, இவங்க ஆட்கள் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக அப்படியே நம்பிக்கையாக அவங்க கடவுள் இவங்களுக்கு கொடுக்க அவங்களெல்லாம் இவங்க பத்திரமா வச்சுருக்காங்க. வயலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயராமன் ஒருத்தர், ஏ அப்பா, அங்கே போனால் முள்ளங்கியாக இருக்கட்டும், அந்த வெண்டிக்காயாக இருக்கட்டும், அப்படியே மாமரம்லாம் காய்ச்சிருக்கிறதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ ஆசையாக இருக்குது. மாடு கன்று, அந்த ஈசி சேரில் சௌமிய நாராயணன் அங்கே உட்கார்றது, அந்த தண்ணி ஊற்றுறது எல்லாமே ரசிக்கிற மாதிரி அவங்க வாழ்கிறாங்க. அதுதான் உண்மை. டெய்லி சௌமிய நாராயணன் சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு கிளம்புறாருங்க. அப்படியே எல்லா நிலங்களுக்கெல்லாம் போயிட்டு அங்கே நிறைய ஆட்கள் வேலை செய்கிறாங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு அந்த மாடு கன்று எல்லாத்தையும் அப்படி பார்த்துட்டு பாலாஜி கிராண்டுக்கு வந்தால் அதுவும் நாலு மாடி இருக்குது, ஒரு நாற்பது ரூமு. எல்லா ரூமுக்கும் போய் பூட்டி இருக்கிற எல்லா ரூமையும் திறக்க சொல்லிடுவாராம். பார்த்தா அங்கே என்ன கலரில் மக்கு இருக்குன்னு வரைக்கும் இவருக்கு தெரியுதுங்க. அங்கே லிஃப்ட் இருக்கும், அதை தொட கூட மாட்டார் மனுஷன். அப்படியே படியில் ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஏறி சின்ன பிள்ளை மாதிரி ஏறி போய் பார்த்துட்டு அப்படியே எந்த பக்கம் கும்போணம் ஸ்டே, அப்படியே கல்யாண மண்டபம், சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு ஸ்கூல் ஒன்று வச்சுருக்காங்க. கேட்டேன், சின்ன பிள்ளையில நம்ம கிரிக்கெட் விளையாடலை, எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் மனசு சார் அதெல்லாம் நம்மள்ட்ட ஒன்றுமே கிடையாது சார், அதுக்காக தான் சார் நம்ம ஸ்கூலு இப்போ வச்சுருக்கோம், பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னால்
ஆடுங்கள் பாடுங்கள் பிள்ளை பொன் வண்டுகள், உலகத்தில் பல உள்ளங்கள் என்றும் குழந்தைக்கு புது எண்ணங்கள், அந்த கண்ணன் பிம்பங்களே. ஆடுங்கள் பாடுங்கள் பிள்ளை பொன் வண்டுகள்.
நெல்லில் மணி பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியலால் மெல்லுதலில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைக்கும் பைந்தமிழே வாழியவே.
மிக சிறப்பாக படிக்கணும். படித்து நீங்கள் மிகப்பெரிய ஆளாக ஆகணும். உங்களுக்கு என்ன ஹெல்ப்போ நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
அங்கேயும் நான் இப்படி டைப் அடித்தேன் அப்படின்னு அந்த ஸ்டோரியை சொல்கிறாரு பாருங்க.
நான் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி ஃபாஸ்ட் டைப்பிஸ்ட் ஆஃப் இந்தியாங்கிற அவார்டு நைன்டி த்ரீல வாங்கியிருக்கேன்.
இல்லை சார், நீங்கள் இந்தியாவிலேயே ஸ்பீடெல்லாம் சொன்னாங்க, அதுக்கு அது அந்த வார்த்தையை சொல்லுங்கள் சார், அந்த டெக்னிக்கல் வேர்டு என்ன சார்?
அதாவது என்னென்னா fast typist of India nineteen ninety த்ரீல இருந்தேன்.
என்ன கம்பெனி நடத்துனுச்சு சார்?
காட்ரேஜ் கம்பெனி வந்து நம்ம ரெண்டாயிரம் வரைக்கும் டைப்ரைட்டிங் மிஷின் வந்து பெரிய வியாபாரமாக இருந்தது, பெரிய பிஸ்னஸாக இருந்தது.
காட்ரேஜ் கம்பெனியில். சரி சார், ரைட்.
கிட்டத்தட்ட அதுக்கு பத்து லட்ச ரூபா அந்த காலத்துலேயே செலவு பண்ணாங்க காட்ரேஜில். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் சாம்பியனை செலக்ட் பண்ணுவாங்க. நான் தமிழ்நாட்டில் எயிட்டி செவன்லேயே நைன்டி த்ரீ வரைக்கும் தமிழ்நாடு சாம்பியனாக இருந்தேன்.
Right right.
Tamil Nadu சாம்பியனாக உள்ளவங்கள நேஷ்னல் சாம்பியனை கூப்பிடுவாங்க. அப்போ ஆனால் நான் போகல, காலேஜ் ஸ்கூல்லாம் படித்ததுனால போகல. நைன்டி த்ரீல தான் போனேன், பாம்பே போனேன். ஓர்லியில் பாம்பேவோட ஹெட் குவார்ட்டரில் நடந்தது. அங்கே வந்து எனக்கு ஒன் டென் வேர்ட்ஸ் அடித்தேன் per minute. Fast typist of இந்தியான்னு ஒரு அவார்டு கொடுத்து, இந்தியான்னு அவார்டு கொடுத்து, அப்போ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு.
Fast typist of India. வயசு சொல்லுங்க சார். இருபத்தி ரெண்டு வயசுல
அதுக்கப்புறம் அந்த இதில் வெறும் யங்கஸ்ட்டு நான் தான், பாக்கி எல்லாம் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆவோ.
நீங்க தான். ஏ அப்பா.
ஏன்னா அது அனுபவம் இல்லைன்னா அடிக்க முடியாது. பல வருஷம் அடித்தாதான் அந்த ஒரு ஸ்பீடுக்கு வர முடியும். என்னத்தில் இயற்கையாக நமக்கு அந்த ஸ்பீடு எல்லா விதத்துலையும் ஸ்பீடு கொடுத்துட்டாங்க.
ஆமாங்க, இருபத்தி ரெண்டு வயசுல அந்த காட்ரேஜுக்காரங்க இவங்களுக்கு என்ன ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்துக்கு வீரமணி மாதிரி, அந்த வயல்வெளிக்கெல்லாம் ஜெயராமன் மாதிரி, இந்த லாட்ஜ் அந்த கும்போணம் ஸ்டே இதுக்கெல்லாம் சுரேஷ் மாதிரி மேனேஜர் அங்கே அங்கே போட்டுடுறாங்க. எல்லாத்தையும் இவங்க நேரடி பார்வையாக வச்சுருப்பாங்க. நல்ல நாலேஜ் ஆனதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சின்ன வயசுலேயே ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே அண்ணனும் தம்பியும் இப்படி தான் உட்காந்து பேசியிருக்க முடியும். இல்லைப்பா அந்த பிளாட்டு அங்கே ஒன்று போட்டால் அது ஒரு விலைக்கு வருதுப்பா, அது நல்லா வளரும் போல இருப்பா அந்த ஏரியா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ரெண்டு பிளாட்டு மூணு பிளாட்டுன்னு வாங்கி ஏகப்பட்ட நகர்களை இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த ரோடெல்லாமே அப்போல்லாம் நம்ம தான் சார் இதை முத முதல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த வளர்ச்சியில் பாருங்களேன், மஞ்சள் பெயிண்ட் வரைக்கும் அடித்து கட்டையை கட்டி அங்கே ஒரு குடில், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி தோட்டம், ஒரு அடி பைப்பு. இது எத்தனை அடியில் சார் தண்ணி வரும் அப்படின்னு கேட்டால் இருபத்தஞ்சு அடியிலே தண்ணி வந்துரும்னு சொல்ல அந்த வாழை மரம் அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. அப்போ அவர் சொன்னார், எல்லாருடைய கனவும் ஒரே ஒரு பிளாட் வாங்கி ஒரு வீடு கட்டணும், அதுதானே சார், அது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறோம் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. நான் கேட்டேன், உங்களுக்கு இத்தனை வருஷத்தில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எது அப்படின்னு சொல்லி இந்த பிளாட்டு விற்றதில். இல்லை சார், மொதல் பிளாட்டு விற்றதுலேருந்து இன்னைக்கு விற்கிற அவ்வளவும் சந்தோஷம்தான். நீங்கள் கேட்கறதுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் பாண்டிச்சேரியில் ஃப்ரெஞ்சு சிட்டின்னு ஒன்று போட்டோம் சார். அது முந்நூறு நானூறு பிளாட்டுக்கு மேலே சார். அது முப்பது நாளில் டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம் சார். முப்பதே நாளில் எல்லாருக்கும் பேங்க் லோன் வாங்கி அந்த பத்திரத்தை நாங்கள் கொடுத்தது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் சார். இன்னும் நிறையா வெவ்வேறு ஊர்களில் நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நண்பர்களும் இருக்காங்க சார், மார்க்கெட்டிங் டீமும் இருக்காங்கன்னு சொல்லி இந்த நான் அப்படிங்கிற வார்த்தையே உங்கள்கிட்ட வரமாட்டேங்குது. கேட்டேன், ஜெயிக்கணுன்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஜெயிக்கணுன்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது சார், செய்கிற வேலையை சரியாக செய்யணும், ரசித்து செய்யணும். அப்படி நீங்கள் அந்த வேலையை ரசித்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி தானாக வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாருங்க. அதை கண் கூட நம்ம அவங்கள்ட்ட பார்க்க முடியுது. கேட்டேன் பாலாஜி சார்கிட்ட, சண்டை வருமா சார் அண்ணனும் தம்பிக்கும் அப்படின்னு சொல்லி.
என்ன சொல்லியிருப்பார் யோசிங்க. சண்டை வரும் சார் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் பேசுவோம் சார், நைட்டு திருப்பி பேசுவோம். இல்லைப்பா இது இப்படி தான்ப்பா போகணும் அப்படின்னு சொல்லி. வாழ்க்கையில் சார் டிசிஷன் ரொம்ப முக்கியம் சார். முடிவுகள் எடுக்கிறது தான் முக்கியம். அப்போ யாரோ நண்பர்கள் யார்கிட்டயோ போய் கேட்குறது, சொந்த அண்ணனாக இருந்தால் இல்லை தம்பியாக இருந்தால் அது எவ்வளோ பெரிய விஷயம் சார். அது நீங்கள் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தான் சார் புரியும். அண்ணனும் தம்பியும் ஒன்றா இருந்து சம்பாதிச்சு பாருங்கள் சார், அதோட சுகமே வேற அப்படின்னு தான் பாலாஜி சார் திருப்பி திருப்பி சொல்கிறாரு. அப்படியே அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு பாட்டி வந்து அங்கே வாசலில் நின்னப்ப கேட்டேன், இது என்ன சார்ன்னு. இல்லை இல்லை, நகை சீட்டு ஒன்று இருக்கும், அவங்க அதை தொலைச்சிருப்பாங்க, அதுக்கு பத்திரம் போய் அடிச்சுட்டு வாங்கன்னு இருப்பாங்க. அவங்க நேராக இங்கே வந்திருப்பாங்க. அதுக்கு என்ன ஒரு பத்து ரூபா நம்ம வாங்குவோம், அதுக்காக தான் அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லி இந்த பத்து ரூபாய்க்கு டைப் அடிக்கிறத வரைக்கும் என்ன இவங்க விடலைங்க. நான் கேட்டேன், பெரிய பெரிய பிளாட்டெல்லாம் போடுறப்ப நம்ம பேங்க் அப்படின்னு சொல்லி. இல்லை சார், நமக்கு சிட்டி யூனியன் பேங்க் அப்பா காலத்துலேருந்து அதுதான் பண்ணுறோம். பேங்க்கில் மட்டும் நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன் சார், எங்களுக்கெல்லாம் லோன் வேணும் அப்படின்னு சொன்னால் சிட்டி யூனியன் பேங்கை பொறுத்த வரைக்கும் பீரோவில் நம்ம வீட்டில் போய் பணம் எடுத்துகிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி சார். அந்த மாதிரி எங்களுக்கு சிட்டி யூனியன் பேங்க் ரொம்ப சப்போர்ட்டு சார் அப்படின்னு சொல்ல, ஸோ நம்ம சரியாக நடந்துக்கிட்டால் பேங்க்கு நமக்கு நிறைய செய்யும் அப்படின்னு நான் அதில் புரிஞ்சுக்கிட்டேன். ரோட்டரியில் இருந்திருக்காரு, அவரே சொல்கிறாரு பாருங்க ரோட்டரியை பற்றியும் அவர் என்ன போஸ்டிங்கில் இருந்தார் அப்படின்னு சொல்லி.
அதில் அந்த கவர்னர் பீரியடில் என்னென்னா, இந்த ரோட்டரிக்கு வருது பொதுவாக எல்லாரும் சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், சர்வீஸ் பண்ணுற ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க சார்.
ஆ ஆ ஆ சரி
ரோட்டரி சர்வீஸ் பண்ணுறதுக்கு மட்டும் உள்ள ஆர்கனைசேஷன் கிடையாது.
சரி சரி,
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல ரோட்டரி வந்து நம்ம தலைமை பண்புகளை உயர்த்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஆர்கனைசேஷன் ரோட்டரி. இப்போ உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரோட்டரியில் இருக்குது.
ரைட் சார். ஆ சரி சார்.
இப்போ நான் வந்து ஒரு சாதாரணமாக கும்பகோணத்தில் பிறந்து வளர்ந்தவன், இந்த காலேஜில் படித்தவன். ஆனால் நான் வந்து ஒரு ஏழு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்டில் தலைமையை ஏற்று நடத்தி அவங்களெல்லாம் நல்ல வழிகாட்டுதல் செய்து அவங்கள நல்லா பணியாற்றுறதுக்கு என்னோட உள்ளுக்குள்ள திறமையை வெளிக்கொண்டு வந்தது.
உங்களுக்கு கீழே எத்தனை ரோட்டரி கிளப்ஸ் சார் இருந்துச்சு?
நான் வந்து ஆளுநராக இருந்தப்போ நூற்றி நாற்பது ரோட்டரி கிளப், அதாவது நூற்றி இருபத்தொம்பது ரோட்டரி கிளப் இருந்தது.
நூற்றி நாற்பது.
நான் ஒரு பதினோரு ரோட்டரி கிளப் ஆரம்பித்தேன்.
ஓ சரி சார்.
நூற்றி நாற்பது ரோட்டரி கிளப் இருந்தது.
அந்த ஏரியா அப்படியே இங்கேருந்து இங்கேன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல.
பாண்டிச்சேரியில் ஆரம்பித்து Cuddalore district, Mayiladuthurai district, Thiruvarur district, Nagapattinam district, Karaikal district, Thanjavur district, கிட்டத்தட்ட ஏழு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட், கிட்டத்தட்ட ஒரு கோடி பாப்புலேஷன் உள்ள மக்களுக்கு ரோட்டரியோட ரெப்ரசன்டேட்டிவாக நான் பணி.
சரி சரி. ஆமாங்க, ரோட்டரி கவர்னராக ரொம்ப ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணியிருக்காரு. நிறைய அவங்களை பார்த்தப்ப எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை பிறந்துச்சு. இல்லைப்பா நம்மளும் உழைச்சா நம்மளாலையும் வர முடியும் அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட இந்த ஒவ்வொரு காட்சியும் என் மனசுக்குள்ளே அப்படியே நின்றுச்சு. நீங்களும் என்னைக்காவது உங்கள் வீட்டில் வர்ற சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், எதையோ ஒன்று டிஸ்கஸ் பண்ணணுன்னா கூட பாலாஜி சாரையோ சௌமிய நாராயணன் சாரையோ போய் பாருங்கள். உங்களுக்காக அவங்க காத்திருக்காங்க.
எனக்கு இந்த வீடியோ போட்டதில், ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் கேஸுன்னு நிறைய நடக்குது இல்லை கவர்மெண்ட்டில், அதுவே இந்த இடம் தாங்க. இந்த பிளாட்டு இப்போ இதெல்லாம் இதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கான், டிஎன்ஆர்இஆர்ஏ அப்படின்னு சொல்லி சென்னையில் நிறைய தகவல்களை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அவங்க ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் நான் பார்த்தது. எங்கள் அப்பா யோசிச்சார்ல சார் அன்னைக்கு, இல்லைப்பா நம்ம ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணால் தேவலாம் அப்படின்னு சொல்லி, அது இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய கை கொடுக்குது சார். இது எங்களுக்கு மட்டும் இல்லை சார், எல்லாருக்கும் இந்த மாதிரி உழைச்சா நிச்சயமாக நல்லா இருக்கலாம் சார். அதில் ஒரு துளி கூட எல்லளவும் யாருக்கும் சந்தேகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை சார். அப்படின்றப்பயே இந்த பாட்டை அப்படியே கேளுங்களேன்.
ஆ எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு, உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும், நம்பிக்கை ஒளியாகும்.
ஆமாங்க, எனக்குமே அந்த நம்பிக்கை வந்துருச்சு. நிச்சயமாக நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைச்சா இந்த பாலாஜியும் சௌமிய நாராயணனும் போலும் நம்மளும் நிச்சயமாக பெரிய ஆளாக வரலாம். நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.